Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் டெய்லியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலை டெய்லியும் அப்லோட் செய்யப்படுங்க. நம்மளுடைய K two Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே சென்றாலும் தங்கம் விலை சற்று இப்போது குறைஞ்சிருக்குங்க. வாங்க எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். இந்தியாவில் தங்கத்தோட விலை வந்து நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு செல்வதால் மக்கள் பெரும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். அந்த வகையில் இரண்டு நாட்களாக தங்கம் விலை வந்து குறைஞ்சிருக்கு. வாங்க எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம். டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் ஆறாயிரத்தி எழுபத்தி நாலு ரூபாயாகவும், இதே டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கத்தின் விலை பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஆறு ரூபாயாகவும் விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதே போல் வெள்ளியோட விலை பார்த்திங்கன்னா ஒரு கிராம் எண்பது ரூபாய் முப்பது காசுகளுக்கும், ஒரு கிலோ வெள்ளியோட விலை பார்த்திங்கன்னா எண்பதாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கும் விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம சேனலில் டெய்லியும் தங்கம் மற்றும் வெள்ளி விலை டெய்லியும் அப்லோட் செய்யப்படுங்க. நம்மளுடைய K two Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.